கோவை மாவட்டம் கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதி வாக்காளர் பட்டியலில் பன்னிரண்டாயிரம் பேரின் பெயர்கள் இரண்டு முறை பதிவாகியுள்ளது என அஇஅதிமுக எம்எல்ஏ தாமோதரன் குற்றம் சாட்டியுள்ளார். கோவை கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏவான தாமோதரன், பாஜக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் பல்வேறு பிரச்சினைகள் தொடர்பாக மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து மனு அளித்தனர். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய தாமோதரன், கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதியில் மட்டும் சுமார் பன்னிரண்டாயிரம் பேரின் பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் இரண்டு முறை பதிவாகியுள்ளது என தெரிவித்தார். இதேபோன்று அனைத்து தொகுதிகளிலும் நடந்திருப்பதற்கான வாய்ப்புகளால் மாவட்ட ஆட்சியர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். மேலும் Vellalur குப்பை கிடங்கில் தண்ணீர் மாசடைவதால் பெரும் போராட்டத்தை சந்திக்கக்கூடிய சூழல் உருவாகியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
குறிப்பாக கிணத்துக்கடவு தொகுதியை பொறுத்தவரையில் பதினொன்றாயிரத்தி எழுநூறுக்கு மேற்பட்ட இரட்டை பதிவு இருக்கின்ற நபர்கள்லாம் நிறைய இருக்கிறாங்க, டபுள் என்ட்ரி. அதையே நீக்கணும். நாங்கள் பார்க்கும்போது அந்த அளவுக்கு கண்டுபிடிச்சிருக்கிறோம். அதோடு மட்டும் இல்லாமல் டெத் இருக்குது, நிறைய பிரச்சனைகள், இப்படி நிறைய குளறுபடிகள் இருக்குது. அதைய சரி செய்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கு மாவட்ட செயலாளர், மாவட்ட கலெக்டரை சந்திக்கிறதுக்காக நாங்கள் இரு கட்சியின் சார்பாக வந்திருக்கிறோம்.